அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க சில கதைகள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிறந்த ஆசிரியை. அதாவது ஒரு பழமையான கிராமங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி அறிவு ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுடைய ஒரு ஆசிரியை இருந்துட்டு எப்படியாவது இந்த கிராம மக்களுக்கு கல்வி அறிவை பத்தி புரிய வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட தானே முன் வந்து அவங்களோட விருப்பத்தோட அந்த கிராமத்துக்கு போறாங்க. முத நாள் போகும்போது அங்க இருக்க மாணவர்கள் யாருமே பள்ளிக்கே வரலையாமா. ஊருக்குள்ள போய் சொல்லி இந்த மாதிரி படிப்பு முக்கியம், ஒன்று ரெண்டு பேராவது அவங்க பசங்களை எல்லாருமே அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு சரி இந்த அம்மா என்னமோ சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பலை. மறுபடியும் அடுத்த நாள் போறாங்க. போய் இந்த மாதிரி படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், உங்க பிள்ளைகள்ல ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தரையாவது பள்ளிக்கு அனுப்புங்க, தயவு செய்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க உங்களை மாதிரி இந்த மாதிரி கஷ்டப்பட தேவையில்லை, வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சமா செவிசாச்சு அடுத்த நாள் பள்ளிக்கு ஒரு நாலு பிள்ளைங்க வராங்க. அப்படியே டெய்லியும் போய் அந்த ஆசிரியர் அவங்களோட பெ பெற்றோர்களிடம் பேசிக்கிட்டே வராங்க. ஒரு நாட்கள் சில நாட்கள் போக ஒரு பதினஞ்சு இருபது பசங்க பக்கம் அந்த பள்ளியில படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது டெய்லியும் அந்த ஆசிரியர் பாடம் போக சில தத்துவங்கள் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு என்ன முக்கியம் அப்படின்னு, எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம எதுலேயும் கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும், நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத முன்னாடி கவனிச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அறிவுரை சொல்லுவாங்க. ஆனா சில பசங்க கே கேட்பாங்க, சில பசங்க கேட்க மாட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள கமாண்ட்ல இருந்து நிறைய போகும். பசங்க வளர வளர காலங்களும் வளர்ந்துச்சு. அதே ஆசிரியர் அந்த பசங்களுக்கு பத்தாம் வகுப்பு பொதுக்கல்விக்காக பாடம் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க உங்க வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்துல இருக்கீங்க, உங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க, இந்த படிப்பு மிகவும் முக்கியமானது, இந்த ஒரு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சீங்க அப்படின்னா உங்க எதிர்காலத்துல நீங்க நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு இருப்பீங்கன்னு சொல்றாங்க. சில பசங்க கிண்டல் பண்றாங்க, இந்த டீச்சருக்கு வேற வேலையே இல்லை, இன்னும் அறிவியை போட்டுட்டே இருக்கு பாரு அப்படின்னு. ஒன்று ரெண்டு பசங்க அவங்க சொல்ற அறிவுரையை கேட்குறாங்க. அதே மாதிரி க அதாவது ஆண்டு முடியிற தருணம் வந்துருச்சு. பள்ளியில எல்லா பசங்களும் எக்ஸாம்ல இருந்து எல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சு வெளியே வந்துட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் கடந்துருச்சு. இந்த ஆசிரியையும் பணி ஓய்வு பெற்று வீட்டில் இருக்காங்க. ஒரு நாள் இந்த ஆசிரியை வந்துட்டு ஓ அதாவது கரண்ட் பில் கட்டுறதுக்காக கரண்ட் ஆஃபீஸ் போறாங்க. அப்போ போகும்போது பயங்கர கூட்டம். இவங்களுக்கு வேற வயசாயிடுச்சு இல்லையா, ஒரு கொடையை பிடிச்சிட்டு ஓரமாக நிற்கிறாங்க. சரி நம்ம இவங்களுக்கு பின்னாடி நிற்கலான்னு சொல்லி வச்சுட்டு ஒரு ஓரத்தில் வந்து நிற்கிறாங்க. வேகமாக உள்ள இருந்து ஒரு ஆஃபீஸர் ஓடி வந்து அந்த டீச்சர் கையை பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது திடீர்னு உள்ள இருந்து ஒரு ஆஃபீஸர் ஓடி வந்து நம்ம கையை பிடிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. வாங்க டீச்சர், உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, நான் தான் இந்த மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து படிச்சவன், சின்ன வயசுல இருந்து நீங்க சொல்றதை நான் கண் கொடுத்து காது கொடுத்து கேட்பேன், இப்போ நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம், எல்லா சூழ்நிலைகளையும் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி என்னை சுற்றி உள்ளவங்க படிப்பை பற்றி கிண்டல் பண்ணும்போதும் சரி, உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமான்னு சொல்லும்போதும் சரி, நான் பொறுமையாக இருந்து நீங்கள் சொன்னதை மைண்டில் வச்சு இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன், நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மரியாதையோடு கூப்பிட்டு போய் உள்ள பெஞ்சில் உட்கார வச்சு கரண்ட் பில்லை கட்டுறாரு. அப்போ அந்த டீச்சர் நினைக்கிறாங்க, அதாவது இந்த மாதிரி பசங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அறிவுரை சொல்லும்போது மற்ற ஆசிரியர்கள் அந்த ஆசிரியர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் இவங்களுக்கெல்லாம் இப்படி வேஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களோட எனர்ஜி தான் வேஸ்ட்டாக போகும், நீங்கள் என்னமா போகிறோமா பாடம் எடுக்கிறோமா வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க, பசங்களோட குணம் வந்துட்டு என்னை தட்டி கழிக்கிறதா இருந்தாலும் என்னோட குணம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான். நான் இந்த பணியை முடிக்கிற வரைக்கும் என்னால் எனக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் சொல்லுக்கு ஒரு மதிப்பு உண்டு. இன்னைக்கு இந்த பையன் ஓடி வந்து அவங்கள, அதாவது அத்தனை ஒரு இருபது முப்பது பேர் முன்னாடி அழைக்கும் போது அந்த ஆசிரியருக்கு என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு திருப் திருப்தி இருந்திருக்கும். ஸோ நம்மளும் நமக்கு ஒருத்தவங்க அறிவுரை கூறும்போதும் அதை செவிசாச்சு அவங்க கூறுற அறிவுரையை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும் அப்படின்னா.